நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இன்னுமா இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க? சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு கேட்டிங்கன்னா, அழிவை நோக்கி விசிக நடந்து போன அபசகுணம், பட்டும் திருந்தாத திருமாவளவன். என்னப்பா நீ சொல்றது புரியலையே அப்படின்னு சில நண்பர்கள் சொல்லலாம். நான் ஒரு வீடியோ தரேன், அதை பாருங்க. எந்த அளவுக்கு விசிக அழிவை நோக்கி போக போகுது அப்படின்னு சொல்ல போறேன். என்ன அபசகுணம் நடந்து போச்சு அப்படின்னு வீடியோ பார்க்கும்போது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். பட்டும் திருந்தாத திருமாவளவன் என்று ஏன் சொல்கிறேன் அப்படின்ற விஷயமும் உங்களுக்கு நான் பின்னாடி விளக்குகின்றேன். முதல்ல வீடியோ பார்த்து வந்துருங்க. இந்த வீடியோவில் நம்ம திருமாவளவன் அவர்கள் அலைபேசி மூலமாக திருமண்ணை, திருநீரை வந்து பார்த்தீங்கன்னா அழிக்கிறாரு. இப்படி திருநீரை அழிப்பது அபசகுணம். திருநீர் நெத்தியில் வச்சிட்டிங்கன்னா அது தானாக தான் அழியணும். எக்காரணத்தை கொண்டும் எதற்காகவும் வந்து பார்த்தீங்கன்னா திருநீரை அழிக்கக்கூடாது. உடலும் நீரும் ஒன்று, அதை நீ அழிக்க தேவையில்லை, தானாகவே வந்து பார்த்தீங்கன்னா அழிந்துவிடும். நீ என்னதான் இந்த உடலுக்கு தேனும் பாலும் போட்டு உருவி உருவி விட்டு உண்டே தீர்த்தாலும் சரி, கடைசியில் உடலானது அழிவை நோக்கி தான் போகும். அதே மாதிரி திருநீரை இட்டுட்டினா அதை எப்படியும் காப்பாற்ற முடியாது, காலத்தால் அதுவும் அழிந்துவிடும். ஒன்று வேர்வைப்பட்டு அழியும், இல்லையா உடல் வலி இருந்தாவோ தலைவலி இருந்தாவோ அந்த தலைவலியை போக்கும் விதமாக நீரே தானா வலியை போக்கி தானா அழிச்சிக்கும். அதனால் உடலும் நீரும் தானா அழியும், நீங்கள் அழிக்க வேண்டிய கட்டாயம் தேவையில்லை. என்ன ஒன்று கொஞ்ச நேரம் நீடிக்கும். நீர் வேண்டாம் என்றால் நீங்கள் தவிர்த்திருக்கலாம். நீங்கள் கோயிலில் போய் எந்த ஒரு ஐயர்கிட்டையும் வந்து எனக்கு திருநீர் வேண்டாம் என்று சொன்னால் யாரும் மறுக்க போகிறது கிடையாது. ஏன்னா ஐயர்மார்களை பொறுத்த வரைக்கும் சம்பளம் இருக்கோ இல்லையோ, இந்து அறநிலையத்துறையானது உண்டியல் காசை கொள்ளடிச்சுக்கிட்டு போதே, கோயிலுக்கும் ஒன்றும் பண்ண மாட்டுற, கோயிலுக்கு பூஜை செய்கிறவனுக்கும் ஒன்றும் பண்ண மாட்டுற, ஏன்யா கொள்ளடிப்பதுக்கு மட்டும்தான் அறநிலையத்துறையா, எங்களுக்கெல்லாம் எதுவும் இல்லையா அப்படின்னு எந்த ஐயர்மாரும் கேட்க போகிறது கிடையாது. சம்பளம் இருக்கோ இல்லையோ கடவுளுக்கு பணிவிடை செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு காலத்தை கழிச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் மற்ற மதக்காரனாக இருந்தால் கட்டன் ரேட்டாக கேட்டுருவான். ஆனால் இந்து அறநிலையத்துறை செய்கின்ற அவலங்களை ஐயர்மார்கள் கேட்பதே கிடையாது. விதியேன்னு கோயிலில் பணிவிடை செஞ்சு கிடக்கிறாங்க. அவங்க திருமாவளவன் கிட்ட திருநீரை கொடுத்து வாங்கலைன்னா கூட எதுவும் சொல்ல போகிறது கிடையாது. வேணாங்களா ஐயா, விட்டுருங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிட போகிறாங்க. ஆனால் கொடுக்கறதையும் வாங்கி நெத்தியில் வச்சுக்கிட்டு அதை பப்ளிக்காக பல பேர் இருக்கின்ற போது அவங்க முன்னாடியே அழிப்பது எந்த விதத்தில் நியாயமாக இருக்கலாம்? உங்களுக்கு திருநீர் மீது நம்பிக்கை இல்லை என்றால் வைக்காத விட்டுருங்க. ஆனால் திருநீர் மீது நம்பிக்கை வைத்திருக்கவங்கிட்ட நின்றுக்கிட்டு பேசிக்கிட்டு அவங்க நம்பிக்கையை கேவலப்படுத்துகிற மாதிரி, உன்னால் என்னடா பண்ண முடியும், நான் உன் முன்பாகவே வந்து திருநீர் அழிக்கிறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு அழிப்பது அதிகார திமிரு இல்லை?
இந்த அதிகார திமிரை ஆண்டவன் பார்க்கறானா இல்லையோ, ஆனால் ஆழ்ந்த நம்பிக்கை கொண்டிருக்காங்களே மக்கள், அந்த நம்பிக்கையே வந்து பார்த்தீங்கன்னா அழிவை நோக்கி அழைத்து செல்லும். இதை அழிச்சதும் அழிச்சிட்டாரு. ஆனால் திமுறா பதில் சொல்றாரு, நான் திருநீர் அரை மணி நேரம் வச்சிருந்தேன், அப்போதெல்லாம் நீங்கள் பார்க்கல, ஆனால் நான் அழிக்கும் போது நீங்கள் பார்க்குறீங்க, நான் என்ன நாள் முழுவதுமா திருநீர் வச்சுட்டு இருக்க முடியும் அப்படின்னு சொல்கிறார். திருநீர் எதற்காக தடையாக இருக்குது? நீங்கள் தான் மத சார்பற்றவர்களாச்சு, இல்லை உங்களோட இருக்கிறவங்க தான் மத சார்பற்றவர்களாச்சு. எங்கே போனால் என்ன, ஒரு நாள் திருநீருடன் இருந்தா இல்லை ஒரு மணி நேரம் திருநீருடன் இருந்தா எவன் கோச்சிக்க போகிறான்? அதை அழிச்சிட்டு தான் நான் போவேன், அதை அழிச்சிட்டு தான் நான் மத சார்பற்றவனா காட்டுவேன் அப்படின்னு சொன்னால் அப்போ நம்பிக்கை கொண்டு இருக்கிறவனுடைய உள்ளம் பாழ்படுமா இல்லையா? இந்த மாதிரி திருநீரை அழிச்சது அத்தனையும் அபசகுனமாகத்தான் போயிருக்கிறது. கடந்த கால வரலாறுகள் நமக்கு உணர்த்துகிறது. அதை திருமாவளவன் அவர்களுக்கு நினைவூட்டலாம் என்று நான் நினைக்கிறேங்க. ஏன்னா திருநீரை தொட்டவன் கெட்டான். திருநீருக்கென்றே ஒரு பதிகமானது பாடப்பட்டிருக்கிறது நம்முடைய பக்தி இலக்கியங்கள்ல. அதெல்லாம் திருமாவளவன் படிச்சிருந்தாருன்னா திருமாவளவன் வந்து பார்த்தீங்கன்னா கை கொண்டு திருநீரை அழிச்சிருக்க மாட்டாரு. நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள் துணை முதலமைச்சராக இருக்கின்ற தருணத்தில் தேவர் நினைவிடத்துக்கு போகிறார். அப்போ திருநீரை வைக்கிறாங்க. அவரு நம்பிக்கை இல்லை என்றால் இவர் மாதிரியே வேணான்னு சொல்லியிருக்கலாம், ஆனால் வச்ச உடனே அழிச்சார். அதே மாதிரி ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு தான் போனார்னு நினைக்கிறேன். அங்கே திருமண் இட்டார்கள். அந்த இடத்த திருமண் இட்ட பிறகு திரும்பி உடனடியாக அதை அழிக்கின்றார். இப்படி பல பேருடைய நம்பிக்கையை கேவலப்படுத்துகிற மாதிரி முதலமைச்சர் ஐயா அவர்கள் துணை முதலமைச்சராக இருக்கின்ற போது, அதிகாரத்தில் இருக்கின்ற போது அதை போய் செஞ்சார். அதற்கு பிறகு என்ன நடந்தது தெரியுமா? கிட்டத்தட்ட 2011 2019 வரைக்கும் 9 ஆண்டு காலம் எந்த ஒரு வெற்றியும் பெறவே இல்லை. மொத்தமே தோல்வி. அதிகாரத்துக்கு 10 ஆண்டு காலம் வரவே முடியல. எடப்பாடி பழனிசாமி புதுசா அரசியலுக்கு வந்தார். அவரை எதிர்த்து கூட முதல்வரால அரசியல் பண்ண முடியல. சட்டையை கிழிச்சுக்கிட்டு பொது ரோட்ல நின்றுக்கிட்டு, ஐயோ சட்டசபையில சட்டையை கிழிச்சிட்டாங்க, எதிர்கட்சி தலைவர் என்ற அந்தஸ்து கூட இல்லாம அடிச்சு துவைச்சிட்டாங்க அப்படின்னு கதர்ன கதையை நம்மளால பார்க்க முடிஞ்சது. கலைஞரும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஆக்டிவா இருந்தாரு. நினைவிழுந்து அவரும் உயிரிழந்தாரு. கலைஞர் எவ்வளோ பெரிய ஆளுமை, கலைஞர் குடும்பம் என்கின்ற போது எவ்வளோ வசதி படைத்த குடும்பம். அந்த குடும்பம் கலைஞரை அடக்கம் செய்வதற்கு ஒரு 6 அடி நிலம் கேட்டு எடப்பாடி கிட்ட அழுத காட்சியெல்லாம் பார்த்தோம். அதனால திருநீரை அழிப்பது என்பது அபசகுனம் என்பது திருமாவளவனுக்கு தெரிந்தும் அதை செய்கிறாருன்னா வாக்கு அரசியலை தவிர வேற என்ன இருக்குது? சில பேர் சொல்றாங்க, தேவர் நினைவிடத்துக்கு வந்து திருநீர் அழிச்சவன் கடைசி வரைக்கும் உருப்படவே மாட்டாயா, தேவரையும் திருநீரையும் பிரிக்கவே முடியாது. அவரிடத்துல வந்து அன்றைக்கு முதல்வர் துணை முதலமைச்சராக இருந்து அதை அழிச்சாரு.
நம்பிக்கை அற்றவர்கள் வந்து திருநீர் இடக்கூடாது, இட்டால் அழிக்கக்கூடாது. அதனால தான் படாத பாடுபட்டாங்க திமுகவில். இதை திருமாவளவன் புரிஞ்சிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் திருநீரை அழித்தது அபசகுனம். இனி விசிக வந்து பார்த்தீங்கன்னா வீழ்ச்சி அடையும். ஏன்னா திருமாவளவன் அவர்களை பொறுத்த வரைக்கும் இப்போ தான் பொது தலைவராக உருவெடுத்து கொண்டு வருகின்றார். கடந்த காலங்களை நீங்கள் பார்த்துருக்கலாம், பானை சின்னத்தில் நின்றாலும் எடப்பாடி பழனிசாமி கிட்ட பேசி தான் வெற்றி பெற்றார் சிதம்பரத்தில். ஏன்னா அதிமுக சார்பில் நின்ன வேட்பாளர் வெற்றி பெற்று விட்டார், திருமாவளவன் தோல்வியடைந்து விட்டார் என்று சொல்லிட்டு பானையெல்லாம் போட்டு உடைச்சாங்க. ஆனால் கடைசியில் நள்ளிரவு 3 மணிக்கு திருமாவளவன் அவர்கள் மீண்டும் வெற்றி பெற்று விட்டார் என்று சொன்னாங்க. ஸோ அந்த அளவுக்கு இந்துக்கள் ஒற்றுமையாக இருந்து சிதம்பரத்தை திருமாவளவனுக்கு சோழி முடிச்சாங்க கடந்த காலங்களில். ஆனால் அதற்கு பிறகு சிதம்பரம் கோயிலுக்கு போகிறது, தலையில் கிரீடம் கட்டிக்கிறது, கோயில் கோயிலாக போய் சாமியை வணங்குறது. ஏன்னா குலதெய்வம் கோயிலை கட்டி கொடுத்துருக்கேன், எங்கள் ஊரில் மாரியம்மன் கோயிலை கட்டி கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு யார் வாக்கும் நமக்கு எதிராக இருக்கக்கூடாது என்பதற்காக இந்துக்களை அரவணைத்து போகிற மாதிரி இஸ்லாமியர் கிறிஸ்தவர்கிட்ட நெருக்கம் காட்டுற மாதிரி இந்துக்கள்கிட்டயே நெருக்கம் காட்டினார். தலையில் கிரீடம் போட்டு நெத்தியில் பொட்டு வச்ச காட்சி புகைப்படம்லாம் வந்து இணையதளத்தில் வைரலாச்சு. ஸோ அதனால் 2024 அதிர்புதிரியாக வெற்றி பெற்றார். எதிரே நின்றவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக டெபாசிட் கூட வாங்க முடியல. ஸோ இதெல்லாம் வந்து திருமாவளவன் அவர்கள் எல்லோரையும் ஒன்றாக நினைக்கிறாரு, அவர் மதசார்பற்றவராக இருக்கிறாரு. ஸோ சிறுபான்மையர் பக்கம் நிற்கல. கடந்த காலங்களில் வந்து நோன்பு இருந்து ரமலான் மாதத்தை முடித்தவர் இன்னைக்கு எந்த அளவுக்கு கோயிலுக்கெல்லாம் போகிறாரு. அசிங்கமான பொம்மை இருக்கின்ற இடம் அத்தனையும் கோயிலுன்னு சொன்னார். ஆனால் இன்னைக்கு அப்படி பேசினவர் கோயிலுக்கெல்லாம் போகிறாரு, திருந்திட்டாரு அப்படின்னு நினச்சவங்க இன்னைக்கு வந்து திருநீரை அழிச்சிருக்கிறாரு. ஸோ திருநீரை அழிச்சது கூட பரவாயில்ல, நான் என்ன 24 மணி நேரம் திருநீர் வச்சுட்டு இருக்கணுமா என்ன அப்படின்னு கேட்குறாரு. திருநீர் ஒரு முறை வச்சா 24 மணி நேரம் அது இருக்குமா? ஸோ திருமாவளவனை பொறுத்த வரைக்கும் திருநீருக்கு தருகின்ற மரியாதை எப்படி இருக்கு பாருங்களேன். அதற்குரிய மரியாதை தரணும்னா அதில் கை வைக்கவே மாட்டாங்க. ஏப்பா நல்லதோ கெட்டதோ வச்சுட்டாங்கப்பா, அதில் கை வைக்க வேணாப்பா. நம்ம சுற்றி இருக்கிறவங்களாம் கடவுள் நம்பிக்கை கொண்டவங்களா இருக்காங்கப்பா. மத வெறியராக இல்லாமல் இருக்கலாம், பிஜேபி காரனாக இல்லாமல் இருக்கலாம், இந்துத்துவவாதியாக இல்லாமல் இருக்கலாம். ஆனால் திருநீரை நம்புறவங்க இருக்கான் இல்லையா, அதற்காக நான் வந்து பார்த்தீங்கன்னா திருநீர் வச்சுக்கிட்டு இருக்கிறேன்பா. அது அழியும் போது அழியிட்டோம்பா. நான் என்ன போய் வீட்டில் குளிச்சு முடிச்சு பட்டடிச்சுக்கிட்டு கோயிலுக்காக போக போகிறேன், ஏதோ கோயிலுக்கு வந்தால் கொடுத்தாங்க அது இருந்துட்டு போட்டுமே அப்படின்னு இல்லாமல் அழிக்கிறாராம் அவர். 24 மணி நேரம் நான் திருநீரை வச்சிருக்க முடியுமா என்று அலட்சியமாக பத்திரிகையாளர் முன்பாக சொல்கிறாங்க.
இந்த திருநீர் விஷயமானது எவ்வளோ பெருசாக இருந்தா அழித்த அரை மணி நேரத்திலே திருமாவளவன் கிட்ட திரும்பி வருகிறது கேள்வியா, என்னங்க திருநீர் அழிச்சிட்டீங்க அப்படின்னு கேள்வி உடனடியாக வருது. அப்படின்னா அழித்ததுக்கு எதிர்ப்பு எந்த அளவுக்கு கிளம்பியிருக்கு பாருங்க. அப்படின்னா விசிக அழியாம என்ன வளர்ச்சியா பெறப்போகுது? இல்லை இந்தியாவில் இந்து மதத்தை சார்ந்தவங்களை ஒதுக்கிட்டு சிறுபான்மையர் மட்டும் வாக்களித்தா விசிக வளர்ந்து விடுமா? அதனால அனைவருடைய நம்பிக்கையை யார் மதிக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் இனிமே வாக்குடா தம்பி அப்படின்றத திருமாவளவனுக்கு திருநீரை அழித்த அடுத்த நொடியை கேள்வி கேட்டாங்க பாரு செய்தியாளர்கள். அதுதான் விசிகா விழுகிறது அப்படின்றதான அர்த்தம் நம்ம எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லை, முருகன் மாநாடுக்கு எதிராக இஸ்லாமியர்கள் என்று தான் நினைக்கிறேன். ஏன்னா பொதுமக்கள்லாம் அந்த மனித சங்கிலி போராட்டத்துக்கு யாரும் அப்படி வந்த மாதிரி எனக்கு தெரியல. திருமாவளவன் கட்சியை சார்ந்தவங்க சில பேர் வந்திருக்கலாம். அவங்க இந்து முன்னணி நடத்துகின்ற மாநாட்டுக்கு எதிராக மனித சங்கிலி போராட்டம் நடத்துகிறாங்களாம். ஒரு மதத்தை சார்ந்தவங்க எப்படி இன்னொரு மதக்காரன் நடத்துகின்ற மாநாட்டுக்கு எதிராக மனித சங்கிலி போராட்டம் நடத்தலாம்? இது கருத்துரிமை என்று போர்வையில் எடுத்துக்கிறதா, இல்லை அடுத்த மத நம்பிக்கையை இழிவுபடுத்துகிற மாதிரி அடுத்த மதக்காரன் நடத்துகின்ற விழாவை கொச்சப்படுத்துகிற மாதிரி மனித சங்கிலி போராட்டம் நடத்துவதா? திருமாவளவன் அவர்களை பொறுத்த வரைக்கும் இதற்கும் ஸ்டிக்கர் ஒட்டுறாரு. அதாவது ஆன்மீகத்தை நம்ம எந்த விதத்திலும் குறை சொல்லலைங்க, எல்லாருக்கும் கடவுள் நம்பிக்கை இருக்க தான் செய்யுதுங்க. முருகர் பக்தர்கள் வந்து யார்கிட்ட மாநாடு நடத்த சொல்லி கேட்டாங்க. எங்கள் கட்சியில் கூட முருக பக்தர் இருக்காங்க. ஆனால் பாஜக இந்துக்களுடைய உரிமை மீட்பதற்காக இந்த முருகன் மாநாடு நடத்தலை, பிஜேபியை வளர்ப்பதற்காக இந்த மாநாடு நடத்துகிறாங்க. அதனால் நாங்கள் பிஜேபியை வளர்ப்பதற்காக முருகனை கையில் எடுக்கின்ற போது அடிக்கடி பொதுவெளியில் கூடி பாஜக முகத்திரையை நாங்கள் கிழிப்போம். அதுக்கு ஒரு பத்திரிகையாளர் கேட்குறாரு, ஏங்க முருக மாநாட்டுக்கு எதிராக மனித சங்கிலி நடத்தலாமா? நீதிமன்றமானது எப்படி மாநாடு நடத்த வேண்டும் என்று வழிகாட்டி இருக்குது. ஒரு பெரும் தலைவர் வந்து நீதிமன்றமே வழிகாட்டி இருக்கின்ற போது அதற்கு எதிராக நீங்க என்னத்துக்கு மனித சங்கிலி போராட்டம் நடத்துறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு திருமாவளவன் சொல்றாரு, மாநாடு எப்படி நடத்த வேண்டும் என்பதற்கு நீதிமன்றம் வழிகாட்டலாம், ஆனா மாநாடு என்ன நோக்கத்துக்காக நடத்தப்படுகிறது என்ற விஷயத்த மக்களிடையே நான் தானே சொல்லுவேன். அதனால அவங்க அரசியலுக்காக மக்களை பிளவுபடுத்துறாங்க, மத ரீதியாக ஒருங்கிணைக்கிறாங்க, நாங்க விட்டுருவோமா? விடவே மாட்டோம் அப்படின்னு சொல்லிவிட்டு இந்து முன்னணி இந்துக்களுக்காக மாநாடு நடத்தாம என்ன திருமாவளவனா இந்துக்களுக்கு ஆதரவா மாநாடு நடத்த போறாரு? மத சார்பின்மை காப்போம் என்று சொல்லிட்டு இஸ்லாமியருக்கு ஆதரவாக மாநாடு நடத்தின மனுஷன் ஏன் இந்துக்களுக்காக ஒரு மாநாடு நடத்தக்கூடாதா? அதுலயும் இந்து முன்னணியானது என்ன குற்றச்சாட்டு வைக்குது? ஆண்டாண்டு காலமாக முருகன் மலையாக இருந்தது சிக்கந்தர் மலையாக மாத்துறீங்க.
இரண்டாவது, முருகன் தமிழ் கடவுளா அப்படின்னு திருமாவளவன் அவர்களே கடந்த காலங்களில் பேசியிருக்கின்றார். முருகன் தமிழ் கடவுள் என்று சொல்லுகின்ற போது அது ஒரு வழுக்குப்பாறை, அதில் காலை வச்சிங்கன்னா சர்றன்னு இழுத்துட்டு போய் சனாதனத்தில் விட்டுரும். அதனால் முருகன் தமிழ் கடவுள் என்று சொல்லிட்டு அவன் முன்னாடிலாம் போயிடாதீங்க. பிள்ளையார் வந்து பார்த்தீங்கன்னா வடநாட்டு கடவுள், அவன் தம்பி முருகன் தமிழ் கடவுளா, யார்கிட்ட ஏமாத்துறீங்க அப்படின்னு சொல்லிட்டு முருகனையே எதிர்த்து பேசினவர் தான். ஸோ திருமாவளவனை பொறுத்த வரைக்கும் இந்து நம்பிக்கைக்கு எதிராகத்தான் பேசியிருக்கின்றாரு. தமிழ் கடவுள் முருகன் என்றாலே அதுக்கு எதிராக தான் பேசியிருக்கின்றாரு. ஸோ இப்படி சென்னிமலை என்று தான் நினைக்கிறேன். அந்த மலையை ஒரு பாஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா கல்வாரி மலை என்று சொல்லிட்டு, இயேசு தவம் இருந்த மலை என்று சொல்லிட்டு இயேசு மலையாக சென்னிமலையை மாற்ற முயற்சித்தாங்க. ஆனால் சென்னிமலையானது எத்தனை ஆண்டு காலமாக முருகன் மலையாக இருக்குது? கந்த சஷ்டி கவசத்தில் கூட சென்னிமலை பற்றி வருகிறது. இப்படி இந்து அடையாளங்களை ஒவ்வொன்றாக இந்த மோகன் சி லாசரஸ்ன்னு ஒருத்தர் தான், அவன் எங்கே போனானே தெரியல இப்போ. ஏன்னா அவங்க மனைவிக்காக ஹாஸ்பிட்டலில் போய் தவம் இருந்தான், காப்பாற்றப்பட்டாளா என்னன்னு தெரியல. அவனும் வந்து பார்த்தீங்கன்னா கண் தெரியாமல் கண்ணாடி போட்டுக்கிட்டான் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு. இயேசு அவர்களை பொறுத்த வரைக்கும் 24 மணி நேரம் வேண்டிக்கிட்டு இருந்தார். ஆனால் அப்பாவி மக்களை குழப்பி, மன ரீதியாக குழப்பி மாற்று மதத்துக்கு அழைத்து சென்றதுனால அந்த இயேசு கூட வந்து பார்த்தீங்கன்னா மோகன் சி லாசரஸுக்கு அருள் புரியல போல இருக்குது. நம்ம மோடிக்கு எதிராகவே வந்து பிரார்த்தனை பண்ணிட்டு இருப்பாரு, ஜெபம் பண்ணிட்டு இருப்பாரு. அதனால மத ரீதியாக இவங்கெல்லாம் ஒன்று சேர்வதில் யாருக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் அரசியலை கூட மத ரீதியாக மோகன் சி லாசரஸ் வந்து பிரார்த்தனையும் போது முன்னெடுத்ததுனால இயேசுக்கு பிடிக்கல போலுக்குது. ஆன்மீகம்னா ஆன்மீகம் மட்டும் பேசு, ஆன்மீகத்துடன் அரசியல் ஏன் சேர்த்து பேசுற அப்படின்னு சொல்லிட்டு மோகன் சி லாசரஸை இயேசு கைவிட்டுட்டாரா தெரியல. அவங்க குடும்பத்தில் ஏகப்பட்ட பிரச்சனை. இப்போ மோகன் சி லாசரஸை நம்மளால் பார்க்க முடியல. அந்த மோகன் சி லாசரஸ் தான் சொன்னா, இந்தியாவிலே தமிழகத்தில் தான் சாத்தான் கோயிலானது உயர உயர இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு திருத்தணியில இருந்து கன்னியாகுமரியில் இருக்கக்கூடிய ராமசாமி கோயில் வரைக்கும் சாத்தானுடைய கோயில்கள். திருவண்ணாமலையில் உயரமான கோபுரம் இருக்குதான், அது சாத்தான் கோயிலாம். இப்படி ஒட்டுமொத்தமாக மன்னர்களையும் சரி கோயில்களையும் சரி இழிவுபடுத்துகின்ற மதவெறிகள் இருக்கின்ற போது அதை காப்பாற்றணும்னா நாம களத்தில் இறங்கணுமா இல்லையா? ஸோ நம்முடைய பண்பாட்டை வேற யாரும் காப்பாற்ற மாட்டாங்க, நம்மளால காப்பாற்றணும் இல்லையா? அதற்காக முருகன் மாநாடு நடத்துகின்ற போது மத வெறியர்கள் நடத்துகின்றார்களாம், அரசியலுக்காக நடத்துகின்றார்களாம், அதை நாங்கள் நடத்த விட மாட்டோம் அப்படின்னு மனித சங்கிலி போராட்டம். இதில் அமீர் தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய எந்த விஷயத்துக்கும் குரல் கொடுக்க மாட்டான். பாலஸ்தீனம், ஈரான் இதுக்கெல்லாம் பேசுவான். மத ரீதியாக அவனுக்கு உள்ளத்துக்குள்ள ஒரு வன்மம் இருக்குது. அவன் சொல்றான், முருகன் எங்களுக்கு எதிரி அல்ல, ஆனால் முருகனை வைத்து அரசியல் செய்யக்கூடிய மத வெறியர்கள் தான் எங்களுக்கு எதிரி, அதற்காக தான் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மனித சங்கிலி போராட்டம் நடத்தியிருக்கிறோம். நான் மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு அருகாமையில் தான் 40 வருஷம் வளர்ந்து பிறந்து வாழ்ந்தவன். அதனால் மதுரை மக்களை பொறுத்த வரைக்கும் இந்த மத வெறியர்களுக்கு கை கொடுக்க மாட்டாங்க, கண்டிப்பாக செம அடி அடிப்பாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த அமீர் மத ரீதியாக எல்லா விஷயத்தையும் செய்வான். ஆனால் இந்துக்கள் ஒரு விழா நடத்தணும்னா மத சார்பின்மை என்ற போர்வையில், மனிதம் காப்போம் என்ற போர்வையில் மனித சங்கிலி போராட்டமாக முருகன் மாநாட்டுக்கு எதிராக நடத்துகிறாங்களாம். மத வெறியர்களை அடையாளப்படுத்துகின்றார்களாம். முருகன் எங்களுக்கு எதிரி இல்லையா? நீ தான் முருகன் உங்களுக்கு எதிரின்னு தான் சொல்லிட்டு போயேன், பார்க்கலாம் உங்கள் கட்சி சார்ந்தவங்களுக்கு யார் ஓட்டு போடுறான்னு பார்க்கலாம். அதனால் திருநீர் அழித்ததாக இருந்தாலும் சரி, முருகன் மாநாட்டுக்கு எதிராக மனித சங்கிலி போராட்டம் நடத்தினாலும் சரி, நம்ம திருமாவளவன் அவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்படியாக வாக்காளருடைய எண்ணிக்கையை இழந்துக்கிட்டு வராரு. திருநீரை தொட்டவன் கண்டிப்பாக பரிகாரம் தேடாத வரைக்கும் வெற்றி பெற்றதாக சரித்திரமே இல்லை. முதல்வர் திருநீரை அழிச்சார். ஆனால் அவங்க மனைவி கோயில் கோயிலாக போய் பிரார்த்தனை செய்து அந்த திருநீரை நெற்றியில் இட்டுக்கிட்டு எல்லாருக்கும் என்னை விட ஆன்மீக அடியார்கள் யாராவது இருக்க முடியுமா என்று விளம்பரப்படுத்தினாங்க. பிறகு திமுக வெற்றி கண்டது. அதனால் திருநீர் அழிப்பது அபசகுனம். ஏற்கனவே அரசியல் வரலாற்றில் நிகழ்ந்திருக்குது. திருமாவளவன் திருந்துறாரா இல்லையான்னு பொறுத்து வந்து பார்க்கலாம். நன்றி நண்பர்கள்.